பிள்ளை இழந்த துவட்டா ஒரு பெரிய யாகத்தை நடத்துறான். அந்த யாகத்திலே இருந்து அந்த யாகத்துல வந்து அதிபயங்கரமான ஒரு அசுரன் தோன்றுகிறான். அவன் பெயர் விருத்ராசூரன். அந்த விருத்ராசூரன்றவன் வரான். அவன் கேட்குறான், நான் என்னை எதுக்காக பண்றீங்க, நான் என்னங்க பண்ணணும்? துவட்டா சொல்லுகிறான், என் மகனை கொன்று விட்டான் தேவேந்திரன். என் மகனை கொன்றதால் அவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் வந்தது. அந்த பிரம்மகத்தி தோஷத்தை அவன் மண்ணுக்கும் மரத்துக்கும் தண்ணீருக்கும் பெண்ணுக்குமா பகிர்ந்து கொடுத்துட்டான். ஆனாலும் அவனை அடிக்கணும், நீ போய் அடிச்சுட்டு வான். உடனே விருத்ராசூரன் வருகிறான், தேவேந்திரனோடு சண்டை போடுறான். அதிபயங்கரமாக சண்டையானது நடைபெறுகிறது. கையிலே இருக்கின்ற வஜ்ராயுதத்தை எடுத்து கரகரகரன்னு சுழற்றி தேவேந்திரன் விருத்ராசூரன் மேல போடுகிறான். அது அவன் மார்பில் பட்டு தூள் தூளா வஜ்ராயுதம் தூள் தூளா நொறுங்கி போச்சு. உடனே தூள் தூளா நொறுங்கிய உடனே தேவேந்திரன் பார்க்குறான், என்ன இது, இப்பேற்பட்ட வஜ்ரப்பதை என்னுடைய கையில் இருப்பது தூள் தூளா நொறுங்கி போச்சு, நான் என்ன பண்ணுறது என்று கேட்கிற பொழுது பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவா சொன்னாங்க, உன் வஜ்ராயுதம் பலத்தை இழந்தது உன் குரு பிரகஸ்பதி, உன் குருநாதன் வியாழ பகவான் தேவ சபைக்கு வருகிற பொழுது நீ மதிக்கலப்ப, அப்பவே உன்னை விட்டு செல்வ வளம் மட்டும் குறைய ஆரம்பிக்கல, உன் வஜ்ராயுதத்தினுடைய பலமும் குறைஞ்சிடுச்சுப்பா. அப்படி என்றால் நான் விருத்ராசுரனை அழிப்பதற்கு என்ன வழி? பெருமாள் இடத்துல கேட்கிறான், விருத்ராசுரனை எப்படி சுவாமி அழிக்கிறது? அதுக்கு ஒரு வழி இருக்குது. திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் மந்திரகிரி மலையை மத்தாக வைத்து, வாசுகி என்கின்ற பாம்பை கயிறாக வைத்து, தேவர்கள் எல்லாம் பாம்பினுடைய வால்புறத்திலும் அசுரர்கள் எல்லாம் பாம்பினுடைய தலைப்புறத்திலும் திருப்பாற்கடலை கடைகின்ற பொழுது அந்த திருப்பாற்கடலிலே இருந்து விஷமானது வந்தது. அந்த விஷத்தை எடுத்து சிவபெருமான் கண்டத்துக்குள்ளே போகிற பொழுது அம்பாள் கண்டத்தை அடித்து கண்டத்திலேயே விஷத்தை திருத்தினான், வெளியும் வராமல் உள்ளும் போகாதபடி. அந்த அமிர்தத்தை மோகினியாக வந்து பெருமாள் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தார். உச்சைசிரவஸ், ஐராவதம், காமதேனு, கற்பவிருட்சம் எல்லாம் அதெல்லாம் உருவானது. அந்த திருப்பாற்கடல்ல பல தெய்வீக ஆயுதங்கள்லாம் உருவானது. அதை நாங்கள் எல்லாரும் தததிசி என்ற முனிவரிடத்தில் கொடுத்து வைத்திருந்தோம். ஆயுதத்தை கொடுத்தோம், நாங்கள் யாரும் திரும்பி போய் அவரிடத்துல கேட்காதனால அந்த ஆயுதத்தெல்லாம் அவர் எடுத்து விழுங்கிட்டாரு. விழுங்கி அந்த ஆயுதமெல்லாம் ஒன்றாக சேர்ந்து அவருடைய முதுகிலே முதுகெலும்பாக இருக்கிறது. முதுகெலும்பாக வஜ்ரமா இருக்குது. அந்த முதுகெலும்பு அதை கொண்டு வந்தினா, கொண்டு வந்து இவனை தாக்கினால்தான் இவன் சாவான். உடனே இவன் நேராக ததசி முனிவர் இடத்துல போனான். தததிசி முனிவரானவர் அவரிடத்துல கையெடுத்து வணங்கினான். சுவாமி, இந்த விருத்ராசுரன் எங்களெல்லாம் படாத பாடுபடுத்துறான், அவனை ஒழிஞ்சு ஆகணும். அதுக்கு நீங்கள் உங்கள் முதுகெலும்புல திருப்பாற்கடலை கடைகின்ற பொழுது கிடைத்த தெய்வ அஸ்திரங்களை எல்லாம் நீங்கள் உள்ளே விழுங்கியதனாலே உங்களுடைய முதுகிலே முதுகெலும்பாக இருக்கின்றதே ஐயா. முதுகெலும்பாக இருக்கின்ற அந்த அஸ்திரத்தை இந்த விருத்ராசுரனை அழிப்பதற்கு வழங்குங்கள் என்று கேட்கிற பொழுது ததரிசி முனிவர் பார்த்தார். என் முதுகெலும்பை நான் எடுத்து கொடுத்தா நான் இறந்து போயிடுவேன் தேவேந்திரா. ஆனாலும் தேவர்கள்லாம் வாழறதுக்காக நான் இறக்கத்தை பற்றி கஷ்டப்படலை. ஏன்னா நான் ஒருவன் இருந்து தேவலோகங்களும் தெய்வங்களும் சுகமாக போகுது. அதனால் அது எனக்கு மகிழ்ச்சியை தவிர என் உயிரை கொடுப்பதனால ஒரு பிரயோஜனம் இருக்குது. பிறக்கிறதுலேயும் ஒரு பிரயோஜனம் இருக்கணும், வாழறதுலேயும் ஒரு பிரயோஜனம் இருக்கணும், இறந்து போகிறதுலேயும் ஒரு பிரயோஜனம் இருக்கணும். அதுதான் வள்ளுவர் சொன்னார், தோன்றி புகழோடு தோன்றுக அக்தலின் தோன்றலின் அக்திலா தோன்றலின் தோன்றாமை நன்று. இந்த குறளுக்கு என்ன அர்த்தம்னா, தோன்றின் புகழோடு தோன்றுக. பிறக்கும் போதே நாம் எப்படி புகழாக பிறக்க முடியும்? ஏன்னா நாமெல்லாம் அப்பா அம்மாவை வந்து தயார் பண்ணி வைக்கிறோம். இவங்களுக்கு தான் நான் பிறக்கணும், இன்னாரை தான் பிறக்கணும், இவங்க தான் எனக்கு அம்மா வரணும், இவங்க தான் எனக்கு அப்பா வரணும், இவங்க வீட்டில் தான் நான் வந்து பிறக்கணும். நாமெல்லாம் முடிவு பண்ணுறோம். நாம் முடிவு பண்ணுறதில்ல, நம்முடைய கர்ம வினைக்கு தகுந்தாற் போல இறைவன் ஏற்கனவே முடிவு வைத்திருக்கிறார். ஏற்கனவே அவரவர் சிவஞான போதம் என்ற நூலில் சொல்லுகிறார்கள், அவனருளாலே அவரவருக்குள்ளபடி அவரவரை கொண்டு இயற்றுமானால் நல்லாரிவர் பொல்லாரிவர் என்று நாடுவது என் நெஞ்சமே. யார் யாருக்குள்ள என்னென்ன இறைவன் எழுதி வச்சுக்கிறானோ அது போலதான் நடக்குது. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கூடி தொகுத்தார் முன் துய்த்தல் அரிது. இன்னாருக்கு பிறக்கணும், இன்னார் வீட்டை வளரணும், இன்னார் வீட்டில் இப்படி வாழணும், இதை படிக்கணும், இதெல்லாம் நாம் முடிவு பண்ணுறதில்லை. ஏற்கனவே இறைவன் நமக்கு ஏற்கனவே எழுதிட்டான். இந்த பஸ்ஸு இந்த ரூட்டில் தான் போகணுன்றது லைசன்ஸ் வாங்கியிருந்தா தான் அந்த ரூட் வரைக்கும் தான் போகும். இப்போ லைசன்ஸ் வாங்கின பிறகு தான் பஸ்ஸை ரோட்டில் விட முடியும். லைசன்ஸ் வாங்காமல் பஸ்ஸை ரோட்டில் போக முடியுமா? போக முடியாது. அதுக்கு எந்த வரைக்கும் இல்லையோ அது வரைக்கும் தான் போக முடியும். அதை மீறி போனால் வந்து பிடிச்சிடுவாங்க. அதே மாதிரி தான் ஏற்கனவே முடிவு செய்து நம்மை இறைவன் படைத்திருக்கிறார். நம்ம என்ன செய்யணும், எதை செய்யணும், யாரை பார்க்கணும், வாழ்நாளில் ஒரு ஒரு நாள் நம்ம யாரை பார்க்கணும், எந்த இடத்துக்கு போகணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு நான் எப்போனா அந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சி நான் வந்துட்டேன். கிடையவே கிடையாது. நாம் நினச்சி வர்றதே இல்லை.
அந்த அம்மா நினச்சி இன்னைக்கு வான்னு கூப்பிட்டாதான் வர முடியும். நாம் இன்னைக்கு யார் யாரை சந்திக்கணும், யாரையெல்லாம் தரிசிக்கணும், என்ன நடக்கணுன்றதெல்லாம் கூட ஏற்கனவே அவர் எழுதி வச்சிருக்கிறார். பொம்மைக்கு சாவி கொடுத்தா பொம்மை ஆடுனா ஆடும், பாடுனா பாடும், குதினா குதிக்கும், உட்காருனா உட்காரும். அதே தான். அதனால அவருடைய விருப்பம் என்னவோ அது பிரகாரமே வந்து அவரவர்களுடைய வாழ்க்கையானது சிறப்பாக அமையும். அதனால சொல்லுகிறார் ததசி முனிவரே, பிறக்கிறதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்கணும். அப்போ தோன்றும் பொழுது புகழோடு நாம் தோன்ற முடியாது. நாம் வாழுகிற வாழ்க்கையில தான் புகழை சேர்ப்பதும் துன்பத்தை சேர்ப்பதும் இன்பத்தை சேர்ப்பதும் நல்லதை சேர்ப்பதும் நல்லவன் பேர் எடுக்கிறதும் கெட்டவன் பேர் எடுக்கிறதும் அதுக்கு பிறகு நாமளாக சேர்க்கறதும். அதனால தான் அவர் என்ன சொன்னார், நீ தோன்றுவதற்கும் ஒரு அர்த்தம் இருக்கணும், வாழறதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கணும், வாழ்ந்து முடிந்து போகும்போதும் ஒரு அர்த்தம் இருக்கணும். அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்தவருடைய பெயர் எந்த நாளும் உலகத்தில் அழியாமல் யார் ஒருத்தர் வாயால் சொல்லின்னு இருப்போம். இப்போ வள்ளுவர் பற்றி யாரோ ஒரு வாயால் சொல்லுது இல்லையா, காரைக்கால் அம்மையாரை பற்றி யாரோ ஒரு வாயால் சொல்லுது இல்லையா, 63 நாயன் பற்றி யாரோ ஒருத்தர் சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி அதுதான் ததசி முனிவர் சொல்கிறாரு, இந்திரா, என் முதுகெலும்பை கொடுத்தால் நான் இறந்து விடுவேன், ஆனாலும் இதனால ஒரு நல்லது நடக்க போதும், அதனால என் முதுகெலும்பு கொடுக்குறேன். அப்படியே முதுக பலந்து எலும்பை எடுத்தார். எடுத்து போய் அவன் சாவடிட்டான். நேராக கொண்டு விருத்தராசுரன் மேலே செலுத்தினான். விருத்தாசுரன் மாண்டு ஒழிந்தான். விருத்தராசுரனை தேடிக்கொண்டு செல்லுகிறான். அவனை கொல்லணும்னு சொல்லிட்டு தூக்கின்னு ஓடி வரான். ஓடி வருகிற பொழுது அவன் போய் கடலுக்குள்ளே மூழ்கினான். கடல் எவ்வளோ பெரிய பிரபஞ்சம், அதுக்கு ஆழம் எங்கே இருக்குது, ஆரம்பம் எங்கே இருக்குது, முடிவு எங்கே இருக்குது, யாரால கண்டுபிடிக்க முடியும்? ஓடி வந்து பார்க்கிற பொழுது யாரை உதவிக்கு தேடலாம் என்கிற பொழுது அகத்திய முனிவரிடத்திலே வழிபாடு செய்கிறான். அவருக்கு கும்பமுனின்னு பேர். கலசத்தில் பிறந்தவர். கலசத்திலே பிறந்தே அகத்தியரிடத்திலே வந்து உதவி என்று நாடுகிற பொழுது, சுவாமி விருத்ராசுரனை அழிக்க வேண்டும், இந்த கடலிலே சென்றவன் ஒளிந்திருக்கிறான், அவனை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்க, இந்த கடல் நீரை வற்ற செய்யுங்க. கடல் நீரை எப்படி வற்ற செய்ய முடியும்? அகத்தியர் இருக்கிற முனிவர்லேயே சப்த ரிஷியில குள்ள முனிவர் வந்து அகத்தியர் மட்டும்தான். மற்ற எல்லாருமே உயரமா இருப்பாங்க. இருக்கிற முனிவர்லேயே குள்ள முனிவர் அகத்தியர். அதான் அருணகிரிநாதர் கூட திருப்புகழை பாடியிருப்பார். கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே, கும்பமுனி கும்பிடும், கும்பத்துல வந்து உதித்தவர் அகத்தியர்.
அவர் வணங்குற தெய்வம் யாரு? முருகர். அகத்தியர் கவலைப்படாத தேவேந்திரா, அந்த கடலை என்ன பண்ணாரா, ஒரு உளுத்தம் பருப்பு எவ்வளோ பெருசு இருக்குது, உளுந்து கருப்பு உளுந்து இருக்குதே, அதை தோல் நீக்காத உளுத்தம் பருப்புக்கு கருப்பு உளுந்துன்னு பேர். மேலே இருக்கிற கருப்பு தோலை நோக்கிட்டா உளுத்தம் பருப்பு, கருப்பு தோலை நீக்காம இருந்தால் அதுக்கு பேர் உளுந்து. ஒரு உளுந்து அளவு அந்த கடல் நீரை சுருட்டி, 7 கடல் நீரை அப்படியே சுருட்டி கையில் வச்சுனாங்க. அவர் கடல் நீரை சுருட்டி அளவு எவ்வளோ, ஒரே உளுந்து. அவருடைய தவ சக்தியினாலே ஒரு உளுந்து அளவுக்கு கடல் நீரையே சுருட்டி கையில் வைத்துக் கொண்டாராம் அகத்தியர். இப்பொழுதே விருத்ராசுரன் ஒரு மூலையிலே அமர்ந்து கொண்டு தவம் செய்து கொண்டிருக்கிறார். தவம் செய்து கொண்டிருந்தாலும் சரி, இவனை அழித்தே ஆக வேண்டும் என்று அவர் என்ன பண்ணாரு, தததிசி முனிவர் கொடுத்த அந்த முதுகெலும்பு தோல் வஜ்ரப்படையாக ஏவினான் விருத்ராசுரன் மாட்டான். அவன் அசுரன் தான் விருத்ராசுரன். அசுரனா இருந்தா கூட அவன் தவம் செய்யும் போது இவன் அவனை சாகடித்ததுனாலே மறுபடியும் பிரம்மகத்தி தோஷம் தேவேந்திரனுக்கு பிடிக்கும். இந்த பிரம்மகத்தி தோஷமானது தவம் செய்தவரை பூஜை செய்பவரை கொன்றால் பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கும். தவம் செய்தவனை கொன்றதுனாலே பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது. பிரம்மகத்தி தோஷத்தினாலே இவனுக்கு நிம்மதி இல்லை, சாப்பிட்டா சாப்பிட முடியல, தூக்கம் வரல, கூடவே ஏதோ ஒன்று உறுத்தினே இருக்குது, நிம்மதியே இல்லை. இவன் என்னென்னவோ செய்து பார்த்தா முடியல. ஒரு தாமரை தடாகத்தை பார்த்தான். அந்த தாமரை தடாகத்துக்குள்ளே தாமரை தண்டுக்குள்ள போய் புகுந்துட்டான். இப்ப இந்த தேவேந்திரன் இல்லாதனால புது தேவேந்திரனை தேடுறாங்க. 100 அஸ்வமேத யாகத்தை செய்தான் சந்திரகுலத்து ராஜா நகுஷ மகாராஜா. அவருக்கு தேவேந்திர பதவி கொடுத்தாங்க. 100 அஸ்வமேத யாகம் செய்தால் தேவேந்திர பதவி கிடைக்கும். 100 அஸ்வமேத யாகம் செய்து நகுஷ மகாராஜா தேவேந்திர பதவி அடைந்த பிறகு அவர் அழைச்சிட்டு வர்றாங்க, வாங்க இந்தாங்க உங்களுக்கு உரிய சிம்மாசனம் உட்காருங்கன்னு. உடனே அவன் என்ன பண்றான், அவன் உட்காரக்கூடிய சிம்மாசனத்தை காட்டுறீங்க, அதுக்கு பக்கத்தில் உட்கார்ற இந்திராணி எங்க இருக்கிறான்னு கேட்குறான். வந்த உடனே அடுத்த ஒரு மனைவி மேலே இவன் ஆசை வைத்தது அங்கே இருக்கிறவங்கெல்லாம் புரிந்தது. நாய்க்கு போய் யாக பிரசாதம் கொடுத்த மாதிரி இவனுக்கு போய் இந்திர பதவி கொடுத்துட்டுமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு எல்லாரும் யோசிக்கிறான். யோசிக்கிற பொழுது இந்திராணியானவள் அகத்தியரிடத்திலே முறையிடுகின்றாள், ஐயா நீங்க தான் என்னுடைய கற்பை காப்பாற்ற வேண்டும், கவலைப்படாதமா நான் காப்பாற்றுறேன், நீ கவலைப்படாதே. சப்த ரிஷிகள் அவனுடைய பல்லக்கு தூக்கின்னு போறாங்க. இந்திராணியை பார்க்க வேண்டும் என்ற ஆவலினாலே சர்ப்ப சர்ப்ப என்றான். சர்ப்பே சர்ப்ப என்றால்.
வேகமா போ, அது மட்டும் இல்லாம வேகமா போன்னு சொல்றான். அப்போ ஒரே வேகத்தோடய போகுது பல்லக்கு. என்ன காரணம் திரும்பி பார்த்தா குள்ள முனிவராக இருக்கக்கூடிய அகத்தியரால அந்த வேகமா பல்லக்கை தூக்கிட்டு ஓட்ட முடியல. ஓ, இது காரணம் இந்த குள்ளம் தானா? குள்ள முனிவா வேகமா போகணும், தோல் மேல காலை வச்சு அவரை நுமுத்துறான். உடனே அவர் பார்த்தார், ஏண்டா ஒரு அஸ்வமேத யாகம் செய்தனால் நீ இந்த பதவிக்கு வந்துட்ட, நாங்கள்லாம் இந்த ரிஷிகள் ஆகிறதுக்கு எத்தனை ஆண்டு காலம் தவம் செய்தோம், நீ யாகம் செய்து பதவிக்கு வந்ததுனால நாங்கள் தவம் செய்த அருமை பெருமை கண்ணுக்கு தெரியலையா? யாகம் செய்யறது பெரிய விஷயம் இல்லை, தவம் செய்கிறது தான் பெரிய விஷயம். தவசிகளை அவமதித்தாய் அல்லவா? சர்ப சர்ப்பன்னு சொன்னப்ப நீ சர்ப்பமாக போன்னு சாபம் கொடுத்தார். வடமொழியில் சர்ப்பன்னா வேகமாக போகும், தமிழ் மொழியில் சர்ப்பன்னா பாம்பு. பாம்பா போன்னு சொன்னேன், மலை பாம்பா அங்கேருந்து தமான்னு விழறான். சுவாமி என்னை மன்னிச்சிடுங்க சுவாமி, தயவு செய்து மன்னிச்சிடுங்க சுவாமி, இந்த சாபம் தீரத்துக்கு வழி சொல்லுங்க சுவாமி. உங்க சந்திர குலத்திலே தர்மராஜா வந்து பிறப்பார், அவரை எப்பொழுது நீ காட்டுல காணுகிறாயோ தாயாதிகளோடு நாடு நகரத்தை எல்லாம் இழந்து காட்டுக்கு வருவார் தர்மர். அவரை காணுகிற பொழுது இந்த சாபம் நீங்கும்னாரு. அவன் நேராக கந்தர்ப்ப மலையில வந்து மலைப்பாம்பா விழுந்திருக்கிறான். இப்போ புதுசாக வந்த தேவேந்திரன் இப்படி போய்விட்டான். அதனால் இப்பொழுது தேவேந்திரனை தேடிக்கொண்டு வருகிறார்கள். அங்கே எல்லாரும் சென்று வியாழ பகவானை அழைக்கிறார்கள். வியாழ பகவான் வந்து தேவேந்திரன் இருக்கின்ற இடத்தை காட்டி, தேவேந்திரன் இருக்கிற இடத்தை காட்டி அழைக்கிறார். தேவேந்திரா வா, நான் குருநாதர் வந்துகள் சொன்ன ஓடி வந்தான். குருநாதா, இந்த பிரம்மகத்தி தோஷம் என் நிம்மதியை தொலைக்கிறதே, நான் எங்கே போய் என்ன பண்றது? தேவலோகத்தில் செய்கின்ற பாவ புண்ணியத்தெல்லாம் தீக்கிறதுக்கு ஒரே இடம் பூலோகம்தான். தேவலோகம் மட்டும் இல்லை, எந்த லோகத்தில் என்ன பாவம் பண்ணாலும் எந்த புண்ணியம் பண்ணாலும் என்ன ஆசைப்பட்டாலும் ஆசைப்பட்டது கிடைக்கலனாலும் அதெல்லாம் அடையிறதுக்கு, அனுபவிக்கிறதுக்கு, துன்பப்படுறதுக்கு, வேதனைப்படுறதுக்கு, ஊசி குத்திக்கிறதுக்கு, மாத்திரை சாப்பிட்றதுக்கு, உத வாங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே இடம் எதுன்னா பூலோகம்தான். அதனால் நீ பூலோகத்துக்கு போயிட்டு வா. என்ன சுவாமி இப்படி சொல்கிறீங்களே, பூலோகத்துக்கு எங்கே சுவாமி நான் போயிட்டு வர்றது, எங்கே போய் பூஜை பண்ணுறது? கடம்பே மரங்கள் நிறைந்திருக்கின்ற கடம்பவனம் என சொல்லப்படுகின்ற மதுரையம்பதிக்கு சென்று வருவாய். மதுரையம்பதியிலே போய் வழிபாடு செய்கின்ற உடனே முதல் முதல்ல சொக்கநாதரை முதல் முதல் பூஜித்தவன் யார்? திருவிளையாடல் புராணம் சொல்லுகிறது, தேவேந்திரன் தான். அவர் இருக்கின்ற இடத்தை முதல் முதல்ல கண்டுபிடித்தவன் யார்? தேவ விமானத்தை கொடுத்தவன் யார்? தேவேந்திரன் தான். முதல் முதல்ல மதுரையிலே விளங்கக்கூடிய சுந்தரேசரை தரிசனம் செய்தவர் தேவ பிரஜாபதியாக விளங்கக்கூடிய தேவேந்திரன். அந்த தேவேந்திரனிடத்திலே சென்று தேவேந்திரன் தான் வருகிறான் பூலோகத்துக்கு. பூலோகத்துக்கு வந்த தேவேந்திரன் நேரா பூலோகத்துக்கு வந்தால் கடம்ப மரங்கள் நிறைந்திருக்கின்ற வனத்துக்குள்ளே செல்லுகின்றான். அப்படி கடம்ப மரங்கள் நிறைந்திருக்கின்ற வனத்துக்குள்ளே சென்ற தேவேந்திரன் தேஜோமயமாக ஒளிமயமாக திகழ்கின்ற அற்புதமாக கடம்ப மரத்தடியிலே விளங்கக்கூடிய சொக்கநாத பெருமானை தரிசனம் செய்கின்றான். சொக்கநாத பெருமானை தரிசனம் செய்து அவருடைய திருவடிகளை போற்றி வழிபாடு செய்து துதி செய்கின்றான் இந்த தேவேந்திரன். ஓம் அப்பையப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையை பெருக்கி பொழுதனை சுருக்கும் புழுத்தலை புலையனேனே, தனக்கு செம்மையே ஆயே சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன், இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன், இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று வழிபாடு செய்கின்றான். வழிபாடு செய்தவுடனே அப்பொழுது கடம்ப மரத்தடியில் இருக்கிற சிவபெருமானுக்கு தேவ விமானத்தையும் கொண்டு வந்து வழங்குகிறான் தேவேந்திரன். அப்படி வழங்குகின்ற பொழுது எம்பெருமானாக விளங்கக்கூடிய சிவபெருமான் பார்த்தார். தேவ பிரஜாபதியும் பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது. பொற்தாமரைகளாலே கொண்டு வழிபாடு செய்கின்றார். பொற்தாமரை குளம் என்பது தேவேந்திரன் உருவாக்கியது கிடையாது. ஏற்கனவே அங்கே இருந்த ஒன்று இறைவன் உருவாக்கியது. அதிலிருந்தே அந்த குளத்தில் இருக்கிற பொற்தாமரை எடுத்து சிவபெருமானை பூஜிக்கிறான். சிவபெருமானை பூஜித்த உடனே எம்பெருமானாக விளங்கக்கூடிய பரம்பொருள் அவனுக்கு அனுகிரகம் செய்கிறார். உன்னுடைய சாபம் நீங்கியதுன்னார். சாபம் நீங்கியதுன்னு சொன்ன உடனே, சுவாமி எனக்கு பிரம்மகத்தி தோஷம் உனக்கு விளக்கியதுன்னார். உடனே தேவேந்திரன் பார்த்தார், சுவாமி இந்த பாக்கியம் எனக்கு மட்டும் கொடுத்தா போதாது, இன்னும் வருபவருக்கும் தர வேண்டும். சுவாமி உங்களுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கு என்னங்க வழி? சித்ரா பௌர்ணமி அன்று என்னை யார் வந்து தரிசிக்கிறார்களோ அவர்கள் ஆண்டு முழுவதும் என்னை தரிசித்த பலனை பெறுவார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று மதுரையில் இருக்கிற சுந்தரேஸ்வரரை தரிசனம் செய்தால் வருடம் முழுவதும் இறைவனை தரிசித்த பலனானது நமக்கு கிடைக்கும் என்று யார் தரிசித்தாலும் சிவபெருமானே மதுரை திருவிளையாடல் புராணத்தில் சொல்றார். இப்போ தேவேந்திரனுடைய பிரம்மகதி தோஷம் நீங்கியது. முதல் முதல்ல மதுரை பதியிலே விளங்கக்கூடிய சிவபெருமானை வணங்கியவன் தேவேந்திரன் தான். சாப மோட்சனம் அடைந்தான். சொக்கலிங்கமாக விளங்கக்கூடிய எம்பெருமானை வழிபாடு செய்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு வருகிறார். அங்கிருந்து புறப்பட்டு வந்தான். பிரம்மகதி தோஷம் நீங்கியது. நீங்கிய பிறகு ஒரு நாள் காசியம்பதி, அந்த காசியம்பதி என சொல்லப்படுகின்ற புண்ணிய கஷேத்திரத்திலே சிறப்பாக தவம் செய்து கொண்டிருக்கின்றார் துர்வாச மகரிஷி. துருனா கோபம், வாசம்னா தங்கி இருக்கிற இடம். கோபமே இல்லாதவர் குவலயத்திலே உண்டா? கிடையாது. ஏன்னா கோபமே வராமல் இருந்தால் இழப்பு என்பதே வராது. கோபத்தாலே எதுவுமே ஆகாது, இழப்பு தான் வரும். இழப்பு நிறைய எது எது இருக்குதோ நிறைய இழப்பு. முதல்ல எதை தெரியுமா இழக்கிறோம்? நம்ம உடல் ஆரோக்கியத்தை தான் முதல்ல நம்ம இழக்கிறோம். கோபப்பட்ட உடனே முதல்ல என்ன தெரியுமா இழக்கிறோம்? அப்படியே அந்த கோபம் வரும்போது ரத்தம் தானாக சூடேறும். ரத்தம் சூடேறும் போது உடம்புல இருக்கிற அந்த அணுக்கள் எல்லாம் எத்தனையோ அணுக்கள் அழிஞ்சு போதான், உயிர் அணுக்கள்லாம். முதல்ல வந்து கோபமே படாமல் இருக்கணும். நாங்களும் அப்படித்தான் நினைக்கிறோம். அதை உருவாக்குறதுக்குன்னே சில ஜந்துக்கள் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், நம்மளை கோபப்படுத்தி பார்க்கறதே சில பேருக்கு வந்து சந்தோஷமா இருக்கும். அதனாலே வந்து கோபமானது இழப்பையே தரும். ஆனால் நமக்கெல்லாம் வந்த இழப்பு தரும். துர்வாசனுக்கு அது கிடையாது. அவர் கோபம் வந்து அவர் யாருன்னா சாபம் கொடுத்தா அவர் தவம் வளரும். இதை வந்து துர்வாச மகரிஷி பெற்ற ஒரு வரம். சாபத்தாலும் சாபமொழி தன்னால் வளரும் தவத்தாலும் கோபமே பேர் படைத்த கொடிய முனிவன் துர்வாசன். அந்த துர்வாச மகரிஷி காசியம்பதியிலே மணிகர்ணிகா என சொல்லப்படுகின்ற இடத்திலே சிவபெருமான் நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிற ஒரு பொற்தாமரை தொப்பென்று விழுகிறது. இந்த தாமரை எடுத்தால் நாம் சென்று தேவேந்திரத்தில் கொடுக்கலாம் என்று அதை எடுத்துக்கொண்டு தேவேந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு வருகின்றார். ஆனால் தேவேந்திரனோ அவன் தூர்வாசர் கொடுத்த பொற்தாமரை எவ்வளோ ஒரு புனிதமானதுன்றதெல்லாம் யோசிக்கிறதுக்கு அவனுக்கு நேரம் இல்லை. ஏன்னா அவனுக்கு அகங்காரம் தலையில நிரம்பி போயிருக்குது. அவன் என்ன பண்றான், அந்த பொற்தாமரை எடுத்து அவனுடைய பட்டத்து யானை இருக்கிறதே ஐராவதம், வெள்ளை யானையா இருக்கும். அட்டதிக்கு யானைகள் வேற, அமுதம், வாமனம், புண்டரீகம், இதெல்லாம் வந்து அஷ்டதிக்கு யானைகள்.
ஐராவதம் என்பது அஷ்டதிக்கு யானைகளை விட சிறந்தது. இது வந்து திருப்பாற்கடல்ல உருவாயது. வெள்ளை கலர்ல இருக்கும் அந்த யானை, வெள்ளை வெளியேன்னு இருக்கும். குதிரை உச்சை சிரவஸ் எப்படி வெள்ளை வெளியேன்னு இருக்குதோ அது மாதிரி வெள்ளை வெளி நிறத்தில் இருக்கும் இந்த ஐராவதம். இந்த யானையுடைய மத்தகத்து மேலே வைத்தான். இவனுக்கே அது அருமை தெரியலன்னா அதுக்கு போய் தெரியுமா? அதுக்கு ஐந்து அறிவு தானே. திருப்பாற்கடல்ல பிறந்ததுனால அதுக்குன்னா ஆறு அறிவாக இருக்க போகுது. அது என்ன பண்ணுச்சு, அந்த பூவை எடுத்து ஒரே மிதியா போட்டு தூர்வாசகருக்கு காலிலேயே போட்டு சட்னி ஆகுது பூவை. தூர்வாச பார்த்தார், பாதகனே, தன்னுடைய அருமை தெரியாமல் உனக்கு நான் பரிசாக கொடுத்தா நீ கொண்டு போய் அந்த யானை இடத்துலையா கொடுக்குற? நீ எவ்வளோ பெரிய தவறு பண்ணியிருக்கிற தெரியுமா?